Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சாஃப்டாக டேஸ்டியான Banana Halwa எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் வந்து மீடியம் சைஸில் அஞ்சு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நான் ரஸ்தாளி வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பழம் இருந்தாலும் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. அது வந்து தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம் எது வேணால் எடுத்துக்கலாம். நல்லா பழுத்து இருக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இது நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். தேவைப்பட்டால் மட்டும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லத்தை துருவி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியே கரையட்டும். அடுப்பை வந்து சிம் சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வெல்லம் வந்து கரையிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதை ஆஃப் பண்ணி வச்சுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போது அடுப்பில் ஒரு ஃபேன் வச்சுட்டு ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக முந்திரி பிஸ்தா எடுத்திருக்கேன் நான். இது ரெண்டுத்தையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதே நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். வாழைப்பழம் சேர்த்துட்டு அடுப்பு மிதமான தீயில வச்சு வாழைப்பழத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா ஊற்றுன நெய் மொத்தம் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வாழைப்பழம் நல்லா வெந்து நெய்யெல்லாம் மேலே தெளிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். வெல்லம் இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த வாழைப்பழத்தோட வெல்லம் நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை அரை டம்ளர் தண்ணியில் நல்லா கரைச்சி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிடாமல் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கைவிடாமல் கலந்து விடுங்க. கார்ன்ஃப்ளவர் சேர்த்த உடனே கொஞ்சம் லைட்டாக கட்டி கட்ட ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இடையில இடையில கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் மொத்தமாக சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அது கொதிக்கும் போது மேலெல்லாம் தெறிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு மொத்தமாக நான் வந்து நூறு எம்எல் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அதை மொத்த நெய்யும் சேர்த்துடலாம். அப்பப்போ ரெண்டு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் விட்டு விட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா சுருண்டு வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நெய் சேர்க்கும் போது உங்களுக்கு நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த முந்திரியும் பிஸ்தாவையும் சேர்த்துக்கலாம். பாதி அளவு சேர்த்துட்டு பாதி அளவு அப்படியே வச்சுருங்க, இருக்கட்டும். நல்லா கலந்துட்டு கடைசியாக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஒரு ட்ரேயில் நெய் தடவி வச்சுட்டு நம்ம மிச்சம் இருக்கிற பாதாமியும் முந்திரியும் அது மேலே கீழே சேர்த்துருங்க. இந்த மாதிரி தூவி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ரெடி வச்சு பண்ணி வச்சுருந்த அல்வாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை லெவல் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படியே கப்பில் போட்டு கூட ஸ்பூன் வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணிங்கன்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு தட்டில் எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். இதை வந்து கட் பண்ணி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் கலர் எதுவுமே சேர்க்கலை, நம்ம சேர்த்த வெல்லம் மட்டும்தான். பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.